வணக்கம். seetha's pages. Super singer வந்து இன்றைக்கி வைல்ட் கார்டு ரவுண்ட் 2 அப்படின்னு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து 17th January Saturday. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபர்ஹான் பாட வந்தார். ஏற்கனவே லாஸ்ட் வீக் பாடினது போக மீதி இங்கே பாடுறாங்க. ஸோ ஃபர்ஹான் தான் ஃபஸ்ட்டு வந்தார். சங்கீத ஜாதி முல்லை அந்த பாட்டு பாடினார். ரொம்ப டஃப்பான பாட்டு அது. நிறைய ரேஞ்ச் இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸு, ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பாட்டு. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பாடினார். அவர் பாடினதில் வந்து ஒரு சின்ன குறை கூட யாருமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பாடினார். பர்ஃபெக்டாக இருந்தது. என்னை பொறுத்தவரையிலும் எமோஷன்ஸ் கூட ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாரு அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். உன்னி என்ன சொல்லிட்டாருன்னா, உங்கள் குரல் வேறையாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்ற மாதிரி சொன்னார். அனுராதா உங்கள் க்ரோத்து பார்க்கும்போது ரொம்ப அமேசிங்காக இருக்குது அப்படின்னு தான் பாராட்டினாங்க. மிஷ்கினும் என்ன சொன்னாருன்னா, உன் குரலில் அந்த பாட்டை நீ ரொம்ப நல்லா பாடின அப்படின்னு சொன்னார். பட் நிவாஸ் சொன்னார், நான் உண்மையாக சொல்லணுன்னா I am a fan of yours அப்படின்னு சொல்லிட்டு I envy your voice அப்படின்னு சொன்னார். உங்கள் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, உங்கள் வாய்ஸை பார்த்து எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதுதான் ஃபர்ஹானுக்கு கொடுக்கப்பட்ட கமெண்ட்ஸ். இதுக்கு அடுத்ததாக வந்து ஆப்ரஹாம் வந்தார். ஆப்ரஹாம் வந்து நீயா பேசியது என் அன்பே அந்த பாட்டு எடுத்தார். அமேசிங். நீங்கள் கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா நமக்கே அப்படியே மனசே ஒரு மாதிரி உருக்கி அப்படியே நம்மளை ஒரு மாதிரி ஆக்கிடும் அந்த பாட்டு. அந்த சோகம் நமக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப வண்டர்ஃபுல்லாக பாடினார் இன்றைக்கி. அதில் பெரிய கிமிக்ஸ் எல்லாம் இல்லை, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அந்த எமோஷன்ஸ், சின்ன சின்ன நுவான்சஸ், அதை பார்த்தா அதே மாதிரி பாடினார். உண்மையிலேயே கண்ணை மூடி கேட்டிங்கன்னா எது ஒரிஜினல்னு தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக இருந்தது. வந்த இவங்க ஜட்ஜஸ் வந்திருந்தாங்க இல்லையா, சீனியர்ஸ், ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் தான் கொடுத்தாங்க. ஸோ பிரியங்கா சொன்னாங்க, நீயா பாடியதுன்ற மாதிரி இருக்கு பாரு, எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணிட்டாங்க பாரு உன் பாட்டை அப்படின்னு. அனுராதா என்ன சொன்னாங்க, அன்இமேஜினபிள், அமேசிங்காக இருந்தது உன் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு அவங்களும் ரொம்ப நல்லா பாராட்டினாங்க. மிஷ்கின் சொன்னார், யூ மெல்டட்டா, இதுதான், இதுக்காக தான் நான் புஷ் பண்ணிகிட்டு இருந்தேன் உன்னை அப்படின்னு. சீரியஸ்லி மிஷ்கின் எப்போவுமே சொல்லுவார், ரொம்ப டஃப்பாக போய் எடுக்காத, நான் ஒரு பாட்டை எடுத்து எப்படி பர்ஃபெக்டாக பாடணும் அப்படி பாடு, ரொம்ப சேலஞ்சிங்காக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமான சாங் எடுத்து பாடாமல் போயிடாத அப்படின்னு எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பார். இன்றைக்கி பர்ஃபெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஆப்ரஹாம் அதை செஞ்சுட்டார். இந்த பாட்டை எடுத்து பர்ஃபெக்டாக பாடிட்டார். மிஷ்கின் சொன்னார், இது உன்னோட பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொன்னார். ஒரு ஜட்ஜு யாருன்னு ஞாபகம் இல்லை, அவர் சொன்னார், இவர் வந்து இந்த சீட்டுக்கு போய் உட்காரணுன்றதுக்காக பாடலை, அவங்க அவங்களுக்காக பாடுறாங்க, அவங்க திறமையை காட்டுறாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொன்னார். திவாகர் சொன்னார், நான் முன்னால் வந்து சிங்கப்பூர் போயிருக்கும்போது இவனை மீட் பண்ணியிருக்கேன், குட்டி பையனாக இருப்பான், இப்போ இவ்வளோ வளர்ந்து இப்படி பாடுறான்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அந்த ஹோல் எல்லாருமே ஆப்ரஹாமை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாருக்கும். வர்ஷா வந்தாங்க. வர்ஷா வந்து ஜெகமே தந்திரம் அந்த பாட்டு எடுத்தாங்க. அது எம்எஸ்வி சார் வாய்ஸ், அது ஒரு மாதிரி யுனிக் வாய்ஸு. அந்த பாட்டு வந்து அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு தான் எனக்குமே தோணுது. அவங்க ரொம்ப அழகாக தான் பாடினாங்க, ஆனால் அதுக்கு மேட்ச் பண்ண முடியல அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதுக்கு அடுத்தது ஹிருதய். ஹிருதய் வந்து தே சுலாவுதே அந்த பாட்டு எடுத்து பாடினார். கண்டசாலா பாட்டு பியூட்டிஃபுல்லாக பண்ணார். Amazing performance. அவர் வந்து இவங்க எல்லா சொல்கிற மொத்தமுமே அவருக்கு இருந்தது. இது வந்து ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான சாங். இது எல்லா ஸ்டேஜஸையுமே அழகாக பண்ணார். குரலும் கணீர்னு இருக்குது இவர் குரல், அதனால் அது ரொம்பவே சூட்டாச்சு. ஒரு காம்ப்ளெக்ஸ் சாங் தான் அது. அதை எடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப நீட்டாக பண்ணார். இவங்க உன்னியும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னார். இவருக்கு உச்சரிப்பும் நல்லா இருக்குது. அது ஹிருதய்க்கு வந்து உச்சரிப்பும் நல்லா இருக்குது. அதனால தான் ரொம்ப அழகாக கேட்குது இந்த பாட்டே. வந்து நமக்கு அந்த காலத்து பாட்டு, கண்டசாலா பாட்டு வந்து நமக்கு இவர் பாடி பிடிக்குது அப்படின்றதுக்கு வந்து காரணம் இவருடைய குரலும் ரொம்ப கணீர்னு இருக்குது. ரொம்ப அழகாக பாடினார். இவங்களும் அமேசிங் அப்படின்னு தான் பாராட்டினாங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா பாராட்டினாங்க. மிஷ்கினும் உன் குரலில் இது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு தான் பாராட்டினார். பட் ஆனால் இந்த ஜட்ஜஸ் சீனியர்ஸ் வந்திருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக பாராட்டினாங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் அச்சீவ்டு, உங்களுக்கு இந்த சீட்டெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்னார். அப்புறம் அவங்க சொன்னாங்க, ரொம்ப ப்ரிசைஸாக பாடினீங்க, எல்லா நோட்ஸும் கரெக்டாக வந்து விழுந்தது அப்படின்னு எல்லாரும் அவங்கெல்லாம் ரொம்ப அமேசிங்னு ரொம்ப நல்லா பாராட்டினாங்க எல்லோரும். ஸோ இப்போ முடிவு வந்தது, இது எல்லோரும் பாடி முடித்தாச்சு. இப்போ ஃபைனலிஸ்ட்டு, சிக்ஸ்த்து ஃபைனலிஸ்ட் யாருன்னு சொல்லணும். ஸோ ஜட்ஜஸ்லாம் வந்தாங்க. வந்துட்டு அவங்க சொன்னது தர்ஷனா அப்படின்னு சொன்னாங்க, சிக்ஸ்த் ஃபைனலிஸ்ட்டு. இது எனக்கு ஆச்சரியமாக இல்லை, ஏன்னா அன்னைக்கு பாடின பாட்டு அப்போவே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் ப்ரமோவில் வந்துடுச்சு, அதனால் ஒரு சஸ்பென்ஸ் இல்லை. தர்ஷனா கரெக்டாக செலக்ட் ஆகிறாங்கன்றது நமக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. என்னை பொறுத்தவரையில் ஹிருதய் அண்ட் ஆப்ரஹாம் ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க இன்றைக்கி. அவங்க ரெண்டு பேருக்கும் இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. மிஷ்கின் மட்டும் கூப்பிட்டாரு. ஆப்ரஹாம் நீ ரொம்ப நல்லா பாடியிருந்தடா, உனக்கு கொடுக்க முடியலன்னு எனக்கு வருத்தம், நான் எவ்வளோ பேசி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு வருத்தமாடா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் அப்படின்னு சொன்னார் அவர். அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னடா பண்ணுறது, இன்னொரு சேர் போட முடியலையே அப்படின்ட்டு, இன்னொரு சேரை கொண்டு வாங்கடா, செவன்த்து சேர் போட்டுடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு செவன்த்து சேர், செவன்த் ஃபைனலிஸ்ட் ஆப்ரஹாம் அப்படின்ட்டாரு.
ஆபிரகாம் எல்லாம் பயங்கரமாக எரப்ட் ஆகிடுச்சு. அப்படியே எல்லாரும் ஒரே கத்துறாங்க, ஒரே கிளாப் பண்ணுறாங்க, அழறாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்தது. அவர் கீழே விழுந்து வேண்ட ஆரம்பிச்சவர் அப்படியே இருக்கார், தரையிலேயே எழுந்துக்க மாட்டேன்றாரு. இங்கே தவசிலாம் அப்படியே குதி குதின்னு குதிக்கிறாங்க. எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க ஸ்டேஜுக்கே, எல்லாரும் ஓடி வந்து எடுத்துட்டாங்க, தூக்கிட்டாங்க அவரை. இன்றைக்கி பார்த்து அவங்க அப்பா அம்மா வரல, இந்த கரெக்டாக இன்றைக்கி வரல, இன்றைக்கி தான் இது செலக்ட் ஆகியிருக்கார் இவர். பட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அழுதார். பட் மிஷ்கின் சொன்னார், உன்னி சாரால் தான் இது, உன்னி சார் தான் இவ்வளோ நல்லா பாடினா அதனால் உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. அவர் தான் ஆர்கியூ பண்ணி உனக்காக வாங்கினார் 7th அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நடக்கும்போது நிக்கில் அழறாரு, இவர் அழும்போது நிக்கில் அழறாரு. ரொம்ப ஒரு மாதிரி உணர்ச்சி பூர்வமாக இருந்தது இன்றைக்கி. அவரை பேச சொல்லும்பொழுது அவர் கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, அவங்க இன்றைக்கி வரல, ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜஸ்க்கெல்லாமும் நன்றி சொல்லிட்டு கிருஷ்ணா பேசும்போது சொன்னாங்க, நான் வந்து எனக்கு இங்கே எப்படி இருக்கும்னு தெரியாமல் வந்தேன், பட் இந்த பாண்ட் வந்து ரொம்ப நல்ல ஒரு பாண்டாக இருந்தது எனக்கு அப்படின்னு. ஏன்னா இதுக்கு தர்ஷனாக்கும் அவங்க அழும்போது ஆபிரகாம் ஓடி வந்துட்டார், வந்து கட்டி பிடிக்கிறாரு, எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்துட்டாங்க, அவ்வளோ பேரும் சந்தோஷப்படுறாங்க. ஒருத்தர் ஜெயிக்கும் போது அத்தனை பேரும் சந்தோஷப்படுறாங்க. சீரியஸ்லி எனக்கு இது வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஒருத்தர் ஜெயிக்கிறத பார்த்து ஒருத்தர் பொறாமையே படலை, எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டு கை தட்டினாங்க. வர்ஷா அழுதாங்க, என்னடா அழுறாங்களேன்னு பார்த்தா அவங்க இவங்கள பார்த்து தான் அழுறாங்க. அவங்களும் கிளாப் பண்ணி அவங்களும் கொண்டாடி தான் இருந்தாங்க எல்லாருமே. அதே மாதிரி ஆபிரகாம் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லும்போது ஹிருதய் அண்ட் விக்னேஷ் கபாலி ரெண்டு பேரும் வந்து அவரை தூக்கிட்டாங்க. அவரை தூக்கி தோளில் வச்சு அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. தர்ஷனா நமக்கு தெரியும் எப்போவுமே ரொம்ப நல்ல சிங்கர் தான். அவங்க வந்து பெருமையாக சொன்னது என்னென்னா, நான் ஒரு வேர்சடைல் சிங்கர்னு பேர் வாங்கணும்னு நினச்சேன், அது மாதிரி நான் வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன், அதுதான் எனக்கு திருப்தி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பர்சனலி ஹிருதய்க்கு கிடைக்கல அப்படின்றது எனக்கு ரொம்ப வருத்தம் தான். அதே மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக பாடின ஃபெரான் இன்றைக்கி என்னமோ பிரமாதமாக பாடாமல் போயிட்டார். ஸோ இது ஒன்று வருத்தம். ஹிருதய்க்கு கிடைக்கலன்றது எனக்கு ஒரு பெரிய வருத்தம் தான். ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது இன்றைக்கி அவருடைய சிங்கிங். பட் அவங்க வந்து கன்சிஸ்டன்சி அதெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ எனிவே சொன்ன மாதிரி அவர் ஹிருதயை வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். ஸோ இனிமேல் அவருக்கெல்லாம் சான்ஸ் வந்து நிச்சயமாக ஈஸியாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இவங்க எல்லாருக்குமே தான், இங்கே யாருமே தோத்தவங்கன்னு கிடையாது. இங்கே பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே ஒண்டர்ஃபுல்லாக பாடியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு தான் நம்புகிறேன். ஃபைனல் ரொம்ப நெருங்கிட்டோம். ஸோ யார் வின்னர் அப்படின்றத கணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு டஃப்பாக தான் இருந்துகிட்ருக்கு. ஃபைனல்ஸில் யார் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ காத்திருந்து பார்ப்போம். அடுத்த வாரம் ப்ரீ ஃபைனல்ஸ் பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.